கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு. தொண்ணூற்றி நான்காவது சங்கீதத்தில் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். சங்கீதக்காரனுடைய ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். அவர் அந்த வார்த்தையை எழுதும் பொழுது எவ்வளவு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு எழுதியிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய சூழ்நிலைகள் அவருக்கு விரோதமாக இருந்தாலும் இந்த அவருடைய சூழ்நிலைகளை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தாவே, துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து துன்மார்க்கர் எதுவரைக்கும் களி கூர்ந்திருப்பார்கள்? எதுவரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரும் வாயாடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள்? கர்த்தாவே, அவர் உமது ஜனத்தை நொறுக்கி உமது சுதந்திரத்தை ஒடுக்குகிறார்கள். விதவையையும் பரதேசியையும் கொன்று திக்கற்ற பிள்ளைகளை கொலை செய்து கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறார்கள். ஜனத்தின் மிருக குணமுள்ளவர்களை உணர்வடையுங்கள், மூடரே எப்பொழுதும் புத்திமான்களாவீர்கள். ஜனத்தில் மிருக குணமுள்ளவர்களை பற்றி எழுதுகிறார். விதவைகளையும் பரதேசிகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் கொலை செய்கிறார்கள். அவங்க வந்து மற்றவங்களை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. யாருக்கு வந்து உதவி இல்லையோ, யாருக்கு ஒருவேளை சகாயம் இல்லையோ அவர்களை ஒடுக்குவதற்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. மிருக குணமுள்ளவர்கள், அந்த வார்த்தையை பயன்படுத்த மிருக குணமுள்ளவர்கள். மனுஷ சுபாவம் இல்லை, மனுஷ சுபாவ அன்பு இல்லை, யாரை அழிக்கலாம் என்று துடிப்பதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதுகிறார். இந்த சூழ்நிலையில் தான் அவர் எழுதுகிறாரு. ரொம்ப அருமையாக எழுதுகிறார். பதினேழாம் வசனத்தில், கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். இந்த சூழ்நிலையில் கர்த்தர் எனக்கு துணையாயிருந்தார். இல்லைன்னா அவங்க எப்பவுமோ என்னை காலி பண்ணியிருப்பாங்க, எப்பவுமோ நான் மௌனத்தில் வாசம் பண்ணியிருப்பேன், எப்பவுமோ நான் ஒருவேளை மரித்தவர்களோடு கூட போயிருப்பேன் அப்படின்னு எழுதுகிறார். இன்றைக்கும் அப்படித்தான் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக துன்மார்க்கர் மிருக குணம் உள்ளவர்கள் எழும்பி நிற்கிறார்கள். அவங்க எப்போ அவங்கள அழிக்கலான்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, துடிக்கிறார்கள். ஆனால் அவருடைய அனுபவத்தை சொல்ல அவர், கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும். இந்த நெகிழ விடாமலும் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னீங்கன்னா, அவர் தமது ஜனங்களை வெறுத்து விடுவதில்லை, அவர் தமது ஜனங்களை வெறுத்து விடவில்லை என்று பார்க்கிறோம். அவர் ஒரு நாளும் தம்முடைய ஜனங்களை அவர் வெறுப்பது இல்லை, அவர்களை தள்ளி விடுகிறதும் இல்லை.
அடுத்த சொல்ல அவர்களை கை அவர்களை கைவிடவும் மாட்டார் என்று சொல்லுகிறார். கைவிடவும் மாட்டார். அவர் நீதி செய்கிற தேவன், அவர் நீதி செய்வார் என்று சொல்லி எழுதுகிறத பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த சூழ்நிலைகளுக்குள்ளே நீங்கள் கடந்து போனாலும் நீங்கள் வருத்தப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா கர்த்தர் நீதிமானை எப்பொழுதுமே ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர்களுக்கு துணையாக இருக்கிறார். மிருக குணமுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அவர் சொல்கிறார், கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். பாருங்க, கர்த்தர் எனக்கு அடைக்கலம், நான் நம்பியிருக்கிற கன்மலை, நான் அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்லுகிறார். இந்த தைரியத்தோடு கூட நம்ம வாழலாம். ஆனால் ஆண்டவருக்கு பிரியமாக நடப்போம். ஆண்டவர் நம்ம காண்பித்திருக்கிற அந்த அன்பில் நடப்போம். அதனால் பழி வாங்குவதற்கும் மற்றவர்களை அழிப்பதற்கும் சுயநலத்திற்காக எல்லாவற்றையும் காட்டிக் கொடுப்பதற்கும் ஒருவேளை நீங்கள் எழும்புவீர்களே ஆனால் ஆண்டவரும் குரோதமாக இருப்பார். ஆண்டவர் தம்முடைய மிலாற்றை எடுத்துக்கொள்ளுவார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆனால் நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாக நடப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலம், கர்த்தர் உங்களுக்கு கேடகம், கர்த்தர் உங்களுக்கு சகாயம், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். அவர் உங்களை நெகிழ விடவோ உங்களை கைவிடவோ மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தேவனை நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அப்படி கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.